வணக்கம், welcome to Thanjavur Samayal. ஆட்டுத்தலை கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ஆட்டுத்தலை எடுத்திருக்கேன். இதை கடையிலேயே இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி தர்றாங்க. நல்லா க்ளீனாக இருக்குது. நம்ம அதுக்கப்புறம் ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு நான் குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் பாத்திரத்துலேயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் மூளையை தனியாக எடுத்து பொரிக்கிறா இருந்தால் பொரிக்கலாம். நான் பொரிக்கலை, சேர்த்து குழம்பு வைக்கிறேன். இப்போ வேக வைக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 5 பச்சை மிளகாய், 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, ஒரு கிராம்பு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுக்கலாம். தண்ணி நிறையா ஊற்றிடக்கூடாது, மூழ்கிற அளவுக்கு ஊற்ற வேண்டாம். கறியில் பாதியோடு நிற்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினீங்கன்னா வேகும்போது பொங்கி ஊற்றாமல் இருக்கும். நிறையா தண்ணி ஊற்றினீங்கன்னா வேகும்போது பொங்கி வெளியில் ஊற்றும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ குக்கரை மூடி 4லேருந்து 6 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். இதுக்கு மசாலா அரைச்சி எடுக்கலாம். அரைக்கிறதுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து இதை துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கொஞ்சம் கசகசா, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது அரை டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். முன்னாடியே வேகும்போது போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதை கொஞ்சம் வதக்கிட்டு இது கூட 3 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கணும். வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு வதக்கிக்கலாம். மூடி வச்சு வதக்கும்போது அதில் இருக்க தண்ணி குறையாமல் வதங்கும், சீக்கிரமும் வதங்கிடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட மசாலா சேர்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 3 அல்லது 4 கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் கலந்து பார்த்துட்டு காரம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மல்லித்தூள் வேணால் சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்து எண்ணெயில் ரொம்ப நேரம் வதக்குனிங்கன்னா குழம்போட கலர் கருப்பாக மாறிடும். லைட்டாக வதக்கிட்டு இப்போ வேக வச்ச கறியை தண்ணியோட நான் அதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். நல்லா இந்த அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, காரம் பத்தலைன்னா இப்போவே போட்டுடலாம், போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். செக் பண்ணிவிட்டு இது கூட அரைச்சிருக்க தேங்காயை அதோடு சேர்த்துடலாம். சேர்த்து இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காய் சேர்த்து கொதிக்க வைக்கும்போது நல்லா கலந்து விட்டு அடி பிடிக்காமல் கொதிக்க வச்சு எடுக்கணும். குழம்பு நல்லா கொதிக்கணும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் மிதமான சூட்டில் கொதிக்க வச்சு எடுக்கலாம். கொதித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதை தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் கசகசா, 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி சேர்த்து இது எண்ணெயில் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புல மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டு அதுக்கப்புறம் தாளிச்சதையும் அதோடு சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், ஆட்டுத்தலை கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சேர்க்காமலும் செய்யலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.